நான் அரசியல் பேச வரல, ஆனா அரசியல் பேசாமலும் இருக்க முடியாது. மகளிர் தினத்துக்கு அரசாங்கம் ரொம்ப சிந்திச்சு அந்த நூறு ரூபாய பரிசாக நமக்கு தந்தார்கள். இதுல இருந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, எட்டடி எட்டடியோ பத்தடி பத்தடியோ சமையல் அறை, அதுக்குள்ளதான் அவங்களுடைய வாழ்க்கை.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள், ஆண்மை அழிந்தால்தான் பெண்களுக்கான சம உரிமை உருவாகும் என்று. ஐந்து வயதிற்கு குறைவான பெண் குழந்தைகள் இந்த நாட்டில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் பேருக்கு மேல ஒவ்வொரு ஆண்டும் இறந்து போகிறார். ஒன்பது வயது குழந்தை கடத்தி செல்லப்பட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு தூக்கி எறியப்படுகிறது. அதுக்கு உடை காரணமா, நம்முடைய மனநிலை காரணமா? மகளிர் தினம்னா இன்னைக்கு அதோடைய நிறம் மாறிக்கொண்டிருக்கிறது. அது நிறைய பேருக்கு மகளிர் தினத்துக்கும் வேலண்டைன்ஸ் டேக்கும் ஒரு கன்ஃபியூஷன் வந்துருச்சு. இப்போ பூங்கொத்துகள் விற்பது, பெண்களுக்கு மகளிர் தினத்துக்கு வந்து பூ வாங்கி கொடுக்கறது, டின்னர் கூட்டு போகிறது, அப்புறம் ஆடி தள்ளுபடி மாதிரி துணிகள் கடைகளில் சேல் போடுறது, மேக்கப் சேல் போடுறது, இதெல்லாம் வந்து இன்னைக்கு மகளிர் தினத்தோடைய ஒரு அங்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா மகளிர் தினம் அப்படிங்கிறது ஒரு சகோதரியை, ஒரு தாயை, ஒரு மகளை போற்றக்கூடிய தினம் இல்லை. மகளிர் தினம் உங்க பின்னாடி நிற்கக்கூடிய பெண்களுக்கான தினம் இல்லை. உங்களோடு சமமாக நிற்கக்கூடிய பெண்களுக்கு, உங்களுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய பெண்களை பற்றிய தினம்தான் இந்த மகளிர் தினம். நம் உரிமைகளை பற்றி சிந்திக்கக்கூடிய தினமாக அதை நாம் மீட்டெடுக்க வேண்டிய நிலையிலே நின்று கொண்டிருக்கிறோம். நான் அரசியல் பேச வரல, ஆனால் அரசியல் பேசாமலும் இருக்க முடியாது. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் அரசியல் இருக்கு. சில தினங்களுக்கு முன்னால் மகளிர் தினத்தன்று இந்த நாட்டுடைய ஒன்றிய அரசாங்கம் பெண்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துச்சு. அது என்ன கிஃப்ட்டுன்னா, சமையல் எரிவாயு நூறு ரூபாய் கம்மி பண்ணாங்க. ரொம்ப நாளாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சமையல் எரிவாயு அதிகமாக அந்த சிலிண்டர் விலை ஏறிக்கிட்டே போகுது, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தாண்டிடுச்சுன்னு எல்லா இடத்துலையும் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாம் பெட்ரோல் விலை டீசல் விலை என்ன. ஆனால் மகளிர் தினத்துக்கு அரசாங்கம் ரொம்ப சிந்திச்சு அந்த நூறு ரூபாயை மகளிர் தினத்திற்கான பரிசாக நமக்கு தந்தார்கள். இதுலேருந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, மகளிருக்கு அந்த எட்டடி எட்டடியோ பத்தடி பத்தடியோ சமையல் அறை, அதுக்குள்ளதான் அவங்களுடைய வாழ்க்கை வரையறுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அரசு சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். அந்த சமையலறைக்குள்ள நம்முடைய வாழ்க்கை வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த நூறு ரூபாய் பெண்கள் தினத்திற்கு நமக்கு பரிசாக அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலை இந்த நாட்டிலே இருக்கிறது என்றால் எவ்வளவு மாற்றம் இன்னும் வர வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். சம் திராவிட இயக்கம் இன்று வரை இந்த சமூகத்திற்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய செய்தி, பெண்கள் படிக்க வேண்டும். Empowerment of women and a true empowerment of women, not making them cooks, not making them uh, you know, take care of society, make sacrifices and make their lives and, and put them up in pedestals. பெண்களை வந்து ஒரு தளத்தில் ஏற்றி வச்சு வணங்கி கொண்டே இருப்பார்கள். கீழே இறங்கினா அடி. அந்த இடத்துல இருக்க வரைக்கும் தான் அந்த பெண்ணுக்கான மரியாதை. இதுதான் மறுபடியும் மறுபடியும். ஏன்னா அதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள், ஆண்மை அழிந்தால்தான் பெண்களுக்கான சம உரிமை உருவாகும் என்று. அவர் ஆண்மை என்று தான் சொல்கிறார், ஆண்கள் அழிய வேண்டும் என்று சொல்ல. அதனால யாரும் பயப்பட வேண்டியதில்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டை எடுத்துட்டோன்னா பத்திரிகை செய்திகள் கூட சொல்லுது, we are very proud. ஏன்னா இந்தியாவிலேயே ஒர்க் ஃபோர்ஸில் அதிகமாக இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. கிட்டத்தட்ட எண்பது சதவிகித பெண்கள் வேலை செய்தாலும் அங்கே ஆண்களுக்கு தரப்படும் சம்பளத்திற்கும் பெண்களுக்கு தரப்படக்கூடிய சம்பளத்திற்கும் வேறுபாடு இருக்கிறது. அப்படிங்கிறதும் நம்ம தாண்ட வேண்டிய ஒரு மிகப்பெரிய சவால். இன்னைக்கும் இந்த நாட்டில், நான் தமிழ்நாட்டை மட்டும் சொல்லவில்லை, இந்த நாட்டில் ஐந்து வயதிற்கு குறைவான பெண்கள், குழந்தைகள் அதிகம் பெண்கள் தான், பெண் குழந்தைகள் அவங்க தான் இந்த நாட்டில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் பேருக்கு மேலே ஒவ்வொரு ஆண்டும் இறந்து போகிறார்கள். ஏன்னா இந்த சமூகம் பெண் குழந்தைகள் வேண்டாம் என்று மறுக்கக்கூடிய ஒரு சமூகமாக, நினைக்கக்கூடிய ஒரு சமூகமா சமூகமாக இருக்கு. சில பேர் அரசில் இருக்கக்கூடியவர்கள் தவறு செய்யும் பொழுது, அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தவறு செய்யும் பொழுது அவர்கள் கேள்வி கேட்கப்படுவதில்லை. நம்ம பார்த்தோம், ரெஸ்லர்ஸ், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய விமன் ரெஸ்லர்ஸ் அவங்க டெல்லியிலே போராடுகிறார்கள் தங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று. ஆனால் இன்று வரை அந்த பெண்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை. தவறு செய்தவர்கள் அவங்க தான் இன்னைக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள், பாதுகாக்கப்படுகிறார்கள்.
இப்படி எந்த இடத்துக்கு போனாலும் செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட். ஆனால் இந்த சமூகம் அதை பெண்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறதே தவிர, இந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் இதையெல்லாம் பெண்கள் சகித்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறதே தவிர, அந்த பெண்களுக்கு, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதை பற்றி நாம் சிந்திப்பதில்லை. ஒரு ஜேர்னலிஸ்ட், என்னுடைய ஒரு பக் என்னோடு வேலை பார்த்த ஒரு சக பத்திரிகையாளர், அவங்க ஒரு நாள் என்கிட்ட ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி சொல்கிறாங்க. ஒரு சமூகத்திலே ஒரு மிகப்பெரிய அந்தஸ்திலே இருப்பதாக நம்பப்படுகிற ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண் அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது கேட்கிறார்கள், நீங்கள் வந்து வெளியில் போகும் பொழுது எப்படி போவீங்க, காரில் போவீங்களா, இல்லைன்னா வந்து அந்த பல்லக்கில் உங்களை தூக்கிட்டு போவாங்களா, எப்படி வெளியில் போவீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பெண் சிரித்து விட்டு அவரிடம் பதில் சொன்னார், எங்கள் குடும்பத்தில் ஒரு பெண் திருமணமாகி வீட்டுக்குள்ளே வந்தால் அவள் பிணமாகத்தான் இந்த வீட்டிலிருந்து வெளியே போவாளே தவிர, இப்போ எங்கள் வீட்டு பெண்கள் வீட்டை விட்டு அந்த படியை தாண்டி போகிற பழக்கம்லாம் கிடையாது. இதுதான் இந்த சமூகம் பெருமையாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல விஷயங்கள்ல ஒன்று. இப்போ பெண்கள் வந்து த தெருவில் நடந்து போனால் யாராவது கிண்டல் பண்ணால் அது உங்களோட பொறுப்பு தான், அந்த கிண்டல் பண்ணுறவங்களுடைய தவறு கிடையாது. ஏன்னா நீங்கள் உடை சரியாக உடுத்தவில்லை. பாலியல் வன்முறைகளுக்கு ஆளாக்கப்படக்கூடிய பெண்கள், அதுவும் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் என்ன போட்டுட்டு இருக்காங்க? நீங்கள் எது ட்ரெடிஷ்னல் எது கல்ச்சர்னு சொல்கிறீங்களோ அந்த உடைகளைத்தான் உடு உடுத்தி கொண்டிருக்கிறார்கள். பாண்டிச்சேரியில் ஒரு குழந்தை, ஒன்பது வயது குழந்தை கடத்தி செல்லப்பட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு தூக்கி எறியப்படுகிறது. அதுக்கு உடை காரணமா, நம்முடைய மனநிலை காரணமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் தந்தை பெரியாரை சொல்லித்தாருங்கள் என்றால் நிறைய பேருக்கு கோபம் வரும். ஆனால் எனக்கு தெரிந்து இந்த சமூகத்திலே எந்த தடைகளும் இல்லாமல் ஆணும் பெண்ணும் சமம். பெண்ணுடைய சுதந்திரத்திற்கு எது தடையாக வந்தாலும், அது பெண்மையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், தாய்மையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை உடைத்தெறி உன்னுடைய உரிமை என்பது உன்னால் மட்டுமே முடிவு செய்யப்பட வேண்டும் என்று சொன்ன ஒரே மனிதன் தந்தை பெரியார் அவர்கள்தான். அதனால் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பெரியாரை சொல்லித்தந்து வளர்ந்தால் நிச்சயமாக இந்த சமூகம் மாறும். இந்த சமூகம் கற்றுக்கொள்வதற்கு அவரிடம் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.